தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனை மன்னுயிர் எல்லாந் தொழும். Welcome back to Tamil Pasanga vlogs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்றைக்கி வீடியோவில் வந்து ரெண்டு தமிழ் கோயில்கள், அதாவது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்கள் பெங்களூரில் இருக்குது. அதுவும் அந்த ரெண்டு கோயில்களும் அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பெருமாள் கோவில். அது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கோவில் தான், ஒரு 2 மினிட்ஸ் வரும். அதுக்கு 2 to 3 minutes தான் வரும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கோவில் சிவன் கோயில், அது வந்து ரொம்ப பெரிய கோவில். இந்த இரண்டு கோயிலுமே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். ஸோ அதை பற்றின ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லுமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ அடுத்த வீடியோ ரெண்டு வீடியோவுமே வந்து பெங்களூர் இருக்க கோயில்கள் பற்றி தான் வரப்போகுது. ஸோ ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் அந்த கோயிலை பற்றின ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சொக்கநாத பெருமாள் கோவில். இது வந்து எங்கன்னா தோமலூரில் இருக்குது. அதாவது பெங்களூரில் இருக்க தோமலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டு காலத்தில் சோழர்களால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பொய்சல வீர ராமநாதர் அப்படிங்கிறவர், அப்புறம் சில தமிழ் மன்னர்கள் இங்கே பெங்களூர் ஆட்சி செஞ்சவங்களாலையும் சில நன்கொடைகள், அதாவது 1270ஆம் காலகட்டத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி விஜயநகர காலத்தில் வந்து இரண்டாம் தேவராயராலையும் சில நன்கொடைகள் மற்றும் திருப்பணிகள் வந்து இந்த கோயிலுக்கு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் வந்து இங்கே இருக்குது. தமிழ் கல்வெட்டுகள் ஃபுல்லுமே இந்த கோயிலோட கருவறை வெளிமண்டபத்தை சுற்றிலும் இருக்குது. ஆனால் இப்போ இந்த கோயிலோட நிலைமை பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்க கருவறை மண்டபம், அப்புறம் வெளியே இருக்க சில மண்டபங்கள், அப்புறம் வந்து ஆஞ்சநேயர், அப்புறம் கருடாழ்வார், அப்புறம் உள்ளே இருக்கிற ஒரு 2-3 சிலைகள் தான் இருக்கே தவிர மற்ற கோவில் மற்ற இடம் எல்லாமே வந்து அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற கர்நாடகா கவர்மெண்ட் வந்து ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடியும் அப்புறம் 2 இயர்ஸ்க்கு முன்னாடியும் சில திருப்பணிகள்லாம் செஞ்சு அவங்க புது கட்டடம்லாம் இப்போ இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து சில கட்டட வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பழங்காலத்து கட்டடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கருவறையும் வெளியே இருக்கிற கருடாழ்வார் அப்புறம் ஆஞ்சநேயர் சிலை மட்டும்தான். இந்த கோயில் ஃபுல்லுமே நான் சொன்ன மாதிரி தமிழ் கல்வெட்டுகளால், நம்ம சோழர் காலத்து கல்வெட்டுகளாலையும், அதுக்கப்புறம் வந்து நான் இடையில சொன்ன நம்ம தமிழ் மன்னர்களாலையும் வந்து அப்புறம் விஜயநகர மன்னர்களாலையும் செய்யப்பட்ட நன்கொடைகள் பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே அந்த கல்வெட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்க பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் காட்சி தராரு ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களோட. அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா கந்தகி அப்படிங்கிற கல், சாலிகிராம கல் வந்து நேபாளத்தில் இருக்க ஆற்றுலேருந்து கொண்டு வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் வந்து ஆனால் நிறைய பேருக்கு தெரியல இந்த கோயிலை பற்றி. இங்கே இருக்கிறவங்களுக்கே எவ்வளோ பழமையானது என்னென்னு.
சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. சின்ன கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து 1947 அந்த கோயில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ இந்த கொடியை நம்ம தேசிய கொடி ஏற்றி அந்த ஃபோட்டோ இங்கே பாருங்கள், இந்த கோவில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதுவுமே இந்த கோவிலில் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த கோயில் எவ்வளோ பழமையானது, எந்த காலத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கான சான்று தான். ஸோ இந்த கோயில் ஆனாலும் சில சில பழமையான சிற்பங்கள் சிதிலமடைந்தும் அப்புறம் அந்த முன் தூண்லையுமே வந்து அந்த காலத்து நம்ம சிற்பங்களை வந்து பார்க்க முடியுது, நம்ம தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்டதை. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா, இல்லை இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே பெங்களூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே அழகான கோயில், சின்னதாக இருந்தாலும் ரொம்ப ஒரு அழகான கோவில். அதே மாதிரி ரொம்ப ஒரு அமைதியானவும் கோயில், ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா. அதே மாதிரி இங்கே இருக்க பெருமாள் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. கருவறையில் இருக்க பெருமாள் வந்து ரொம்ப பெருமாள் சிற்பம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கோயில் நீங்கள் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இந்த கோயிலோட சைஸு. ஸோ சின்ன கோயில் தான். ஸோ அடுத்த கோவில் வந்து நம்ம வந்து சோமேஸ்வர சிவன் கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மக்களே, இந்த சோமேஸ்வர சுவாமி சிவன் கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலுமே வந்து சோழர்களால் கட்டப்பட்டது தான். இந்த கோவிலுக்கு வந்து இரண்டு வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து கெசட்டர் ஆஃப் மைசூரான பெஞ்சமின் லூயிஸ் வந்து 1885 அந்த கோயிலோட கும்பாபிஷேகத்தப்போ ஒரு வரலாறை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, கேம்பகவுடா வந்து தன்னோட தலைநகரான எலங்காவிலேருந்து வேட்டையாடிட்டு வரும்போது இந்த கோவிலில் வந்து ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காரு களைப்பில் ஒரு மரத்தடியில். அப்போ வந்து அவரோட கனவுல வந்து இந்த கோவில் கருவறையில் இருக்க நம்ம சிவபெருமான் வந்து அவரோட கனவுல வந்து இந்த இடத்துல, அதாவது ஒரு ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்க இடத்துல வந்து அடியில் வந்து புதையல் இருக்கணும், அந்த புதையலை வந்து எடுத்து அவரோட நினைவாக இந்த இடத்துல வந்து கோயில் கட்டணும்னும், அப்படி கட்டுனா இறைவனோட அருள் இந்த அவருக்கு கிடைக்கும்னும், அதே மாதிரி பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதை கேட்டு கேம்பகவுடாவும் வந்து இந்த இடத்துல இருக்க புதையலை தோண்டி அதுக்கப்புறம் அது மூலியமாக இங்கே இருக்கிற கோவிலை வந்து கட்டியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. ஸோ இன்னொரு வரலாறு வந்து என்ன அப்படின்னா, இலங்கா நாடா பிரபுசின் சிறிய வம்சத்தை தெரிஞ்ச ஜெயப்ப கவுடா அப்படிங்கிறவர் வந்து 1430 to 50 அந்த காலகட்டத்தில் வந்து அவருடைய தலைநகரம் வந்து உல்சூர். ஸோ அப்போ வந்து அந்த மன்னர் வந்து வேட்டைக்கு போயிட்டு அதே மாதிரி களைப்பாக இருக்கிற காரணத்தினால ஒரு மரத்தடியில் வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயதான முதியவர் வந்து அவர்கிட்ட வந்து இந்த இடத்துக்கு அடியில் வந்து சிவபெருமான் வந்து இருக்கார், அதாவது ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதை தோண்டி எடுத்து இங்கே வந்து ஒரு சிவன் கோயில் கட்டணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அவரும் வந்து ஜெயப்ப கவுடாவும் வந்து அந்த லிங்கத்தை வந்து தோண்டி எடுத்து இந்த சிவபெருமான் கோவிலை வந்து சோமேஸ்வர சிவபெருமான் கோயிலை வந்து இந்த உல்சூரில் கட்டியிருக்காரு அப்படிங்கிறது இன்னொரு புராணம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்க தெப்பக்குளம் வந்து 1200 ஆண்டு பழமையானதுனும், அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற நந்தி சிலை வந்து, அதாவது சிவபெருமான் கருவறைக்கு முன்னாடி இருக்க ஒரு பெரிய நந்தி சிலை வந்து 5 உலோகங்களால் ஆனது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த நந்தி சிலையும் நாங்கள் இங்கே காமிச்சிருப்போம். அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றி வந்து ராவணன் வந்து மலையை தூக்கிக்கிட்டு இருக்க காட்சி, அப்புறம் வந்து பார்வதி வந்து மகிஷாசுரனை வந்து வதம் செய்யும் காட்சி, அதுக்கப்புறம் வந்து சிவன் பார்வதி திருக்கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து மாண்டிய மகரிஷி, அப்புறம் வந்து 64 நாயன்மார்கள், அதே மாதிரி நம்ம தமிழ் சைவ குல புலவர்கள் 4 பேர், அப்பர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் அப்படிங்கிற அவங்க 4 பேர்த்தோட சிலைகள், அப்புறம் வந்து சுப்பிரமணியர் வள்ளி தேவானையோட இருக்கிறது, அப்புறம் வந்து சரஸ்வதி தேவி, பிரம்மதேவர், இந்த மாதிரி போன்ற சிலைகள் வந்து கருவறையை வெளியில் இருக்கிற அந்த கருவறை மண்டபத்துக்குள்ளேயே இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே சிற்பங்க வேலைப்பாடுகள் தான் இருக்கும். அந்த கோவிலை சுற்றியுமே எல்லா இடத்துலையுமே வந்து சிற்ப வேலைப்பாடுகள் தான் ஃபுல்லும் அந்த கோவிலை சுற்றியே நிறைஞ்சிருக்கும். ஒரு தூண் மட்டும்தான் அந்த வெளி மண்டபத்தில், கருவறைக்கு வெளி மண்டபத்தில் இருக்க ஒரு தூண் தான் நான் கவர் பண்ணேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா அத்தனை சிற்பங்கள் இருக்கும். அதாவது சிவனோட திருவிளையாடல் அனைத்துமே அதில் இருக்கும். அதே மாதிரி இங்கே கர்நாடகா சேர்ந்த கண்ணப்பர், அதாவது பெரிய சிவன் பக்தர் அவர், அவரை பற்றின ஒரு பெரிய கதையே இருக்குது. இப்போ கூட அதை பற்றி ஒரு படமும் வரப்போகுது. ஸோ அந்த கண்ணப்பரை வந்து சிவபெருமானை வந்து தன் கண்ணை அர்ப்பணித்த அந்த காட்சி, இந்த மாதிரி எல்லா காட்சிகளுமே வந்து இந்த தூணில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஒவ்வொரு சிலையுமே வந்து நாங்கள் காமிச்சிருப்போம். வெளியே இருக்க நம்ம நந்தியம்பெருமானோட சிலை, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கோயில் வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்டதுனும், அதுக்கப்புறம் மற்ற பிற திருப்பணிகள் வந்து அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு, ஹொய்சாலா மன்னர்களால் கட்டப்பட்டதுனும், இந்த கோவில் வந்து நம்ம தமிழ் திராவிட முறைப்படி கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு பெருமை மற்றும் சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் பெங்களூரில் இருந்தீங்கன்னா இல்லை பெங்களூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து பாருங்கள். அதுவுமே சிற்பக்கலைகளில் ஆர்வம் கொண்டவங்களுக்கு இந்த கோயில் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகளும் அவ்வளோ அழகாகவும் இந்த கோயில் இருக்குது. மற்றும் ரொம்ப ரொம்ப பழமையான கோவில், அதுவும் நம்ம சோழர்களால் கட்டப்பட்ட கோவிலுங்கிறது ஒரு தனி சிறப்பு. ஸோ இந்த ரெண்டு கோயிலை பற்றி இன்றைக்கி நீங்கள் பார்த்த சொக்கநாத பெருமாள் கோவிலும் இந்த சிவன் கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலில் வெளியில் இருக்க கோபுரத்தில் ஆரம்பித்த சிற்ப வேலைப்பாடுகள் வந்து உள்ளே இருக்க தூண்லேருந்து ஒவ்வொரு செவுரு ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து காணப்படும். ஸோ அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த அந்த கோயில் நான் வெளியே சும்மா ஒரு கிளிம்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு காமிப்பேன், அந்த கோபுரத்துலேருந்து எவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது அப்படின்னு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த ரெண்டு கோயிலில் ஃபஸ்ட்டு பார்த்த கோயில் சொக்கநாத பெருமாள் கோயில் வந்து தோமலூரில் இருக்குது. அது வந்து காலையில் 6 மணிக்கு திறந்து 11 மணிக்கு க்ளோஸ் ஆகி அப்புறம் திரும்ப சாயந்தரம் 5 மணிக்கு திறந்து 8:45க்கு க்ளோஸ் ஆகுது. இந்த சிவன் கோயில் சோமேஸ்வரர் சிவன் கோயில் வந்து ஒல்சூரில் இருக்குது. இது வந்து காலையில் 7:30 மணிக்கு திறந்து 12:30 மணிக்கு சாயந்தரம் 4 to 8 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மைக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறனால தான் இப்படி பக்கத்துலேயே வச்சுட்டு பேசுகிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட், அதாவது நான் உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோலேயே வந்து சொக்கநாத சுவாமி கோயிலும் அடுத்து வந்து சோமேஸ்வரர் டெம்பிள், ரெண்டு சிவன் கோயில், அதாவது சாரி ஒரு பெருமாள் கோயில் ஒரு சிவன் கோயில் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டையுமே வந்து நான் தனித்தனி வீடியோ தான் போடலான் இருந்தேன். ஆனால் சொக்கநாத சுவாமி கோயில் வந்து சின்ன கோயில் தான். ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் இங்கே கட்டட வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்கனால நம்ம பெருசாக கவர் பண்ண முடியல. ஸோ அதனால் ரெண்டையும் சேர்த்து போட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கும் நாங்கள் போனோம். அதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஆனால் இந்த சொக்கநாத சுவாமி கோயிலாக இருக்கட்டும், இந்த சோமேஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். 9ஆம் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது, சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. ஸோ அந்த ஹிஸ்ட்ரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கோயில் வந்து மாடர்ன் டைமில் இப்போ கட்டப்பட்டிருக்க கோயில். எனக்கு தெரிஞ்சு 1995 தான் அது கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கோயில் வந்து எப்படின்னா ஒரு கேவ் செட்டப்பில் ஒரு பெரிய சிவன் ஸ்டாச்சு வச்சு, அப்புறம் வந்து உள்ளே வந்து கேதார்நாத், பத்ரிநாத் இந்த மாதிரி புனித ஸ்தலங்கள், அப்புறம் 9 லிங்கங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு கேவ் செட்டப் மாதிரி வச்சு அது ஒரு புதுவிதமாக இருந்துச்சு, நல்லா அழகாகவும் இருந்துச்சு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் அங்கே என்ன அப்படிங்கிறதெல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. நான் அது சூப்பரான கோயில். ஸோ இந்த ரெண்டு வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்த கோயில் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் இந்த சோமேஸ்வரர் டெம்பிள் வந்து அதில் இருக்க அந்த வேலைப்பாடுகள், அந்த சிவ அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அந்த மண்டபத்தில் வந்து நிறையா வேலைப்பாடுகள் இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு தூண்லேயுமே நான் ஒரு தூண் தான் கவர் பண்ணேன். நீங்கள் அந்த கண்ணப்பர் அந்த கண்ணை அந்த சிவனுக்கு இப்போ இது பண்ணுற மாதிரி, அப்புறம் இன்னும் 2-3 சிலைகள் தான் நான் கவர் பண்ணேன், சிற்பங்களை தான். ஆனால் ஒவ்வொரு தூண்லையுமே அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் இருந்துச்சு. கோயிலை சுற்றியுமே சிவனோட திருவிளையாடல் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப பெரிய கோயில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்தீங்கன்னா அதெல்லாம் விசிட் பண்ணி ஒரு ஒரு மன அமைதி கிடைக்கும் அந்த கோவிலில். அதே மாதிரி சொக்கநாத சுவாமி கோயில்லையுமே வந்து பெருமாள் வந்து அவ்வளோ அழகாக நம்ம திருப்பதி பெருமாள் மாதிரியே இருந்தார். ரொம்ப அழகாக இருந்துச்சு ரெண்டு கோயிலுமே. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ரெண்டுமே அந்த கோயிலும் இந்த கோயிலுமே பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் தான். அடுத்து மூணாவது கோயிலும் அதுவுமே வந்து அங்கேருந்து ஒரு 10 to 15 minutes travel தான் இருக்குது. ஸோ இந்த சொக்கநாத சுவாமி கோயில் அண்டு சோமேஸ்வரம் டெம்பிள் இந்த ரெண்டு கோயிலுமே நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்களா? இல்லைனா பெங்களூர் வந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ரெண்டு கோயிலை பற்றிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஸ்டே டியூனாக இருங்க. அடுத்த வீடியோவில் அந்த இன்னொரு சிவன் கோயிலில் அதில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். So until then bye from Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tune.